வணக்கம் நேயர்களே, இன்று நாம் காணப்போகும் ஒரு ஆன்மீக தகவல். ஆற்றில் உள்ள மணல்களை எண்ணலாம், ஆனால் அர்ஜுனனின் மனைவிகளை எண்ண முடியாது என்பதற்கான விளக்கம். சில நாட்களாகவே இந்த பழமொழியை கூறி வருகின்றனர். எனில் அர்ஜுனனுக்கு அத்தனை மனைவிகளா என்ன? சரியாக வியாசபாரதத்தின்படி அர்ஜுனனுக்கோ நான்கு மனைவிகள் மட்டுமே. பாஞ்சாலி, சுபத்திரை, சித்ராங்கதை, உலூபி. இங்கு பாஞ்சாலியை அர்ஜுனனோ சுயம்பரத்தில் வெற்றி கொண்டு மணமுடிப்பார். இரண்டாவது உலூபி. இதில் அர்ஜுனன் உலுப்பியை தேடி செல்லவில்லை, கடத்தியதும் உலுப்பியே. ஆனால் பெண்ணிடம் வீரத்தை காட்ட வேண்டாம் என்று அர்ஜுனனோ ஏதும் செய்ய மாட்டார். பலர் அறியாத விஷயம், உலுப்பியோ ஒரு விதவையாவாள். அர்ஜுனனின் வீர மகனோ அரவான். புத்திசாலியான பார்த்தனால் நாகர்களின் மன்னனுடைய மகளான உலூபி பெற்ற மகனே அரவானாவான். கருடனால் அவளுடைய கணவனோ கொல்லப்பட்டதும் ஆதரவற்றவளாகவும் மகிழ்ச்சியற்ற ஆன்மா கொண்டவளாகவும் அவளோ ஆனாள். குழந்தையற்ற உலுப்பியை நாக மன்னனான ஐராவதனோ அர்ஜுனனுக்கு அளித்தான். ஆசையின் ஆதிக்கத்தில் தன்னிடம் வந்த அவளை பார்த்தான் அர்ஜுனன். தன்னுடைய மனைவியாக ஏற்றுக்கொண்டான். இப்படி ஏற்றுக்கொண்ட உலுப்பிக்கு பிறந்த மகனே அரவான். மூன்று சித்ராங்கதை. இவர் பாண்டிய மன்னனின் மகள். பாண்டியன் உடனான உடன்படிக்கையின்படி இவர்களுக்கு பிறக்கும் குழந்தையை பாண்டியனிடம் ஒப்படைத்துவிட்டு கிளம்புகிறார் அர்ஜுனன். நான்காவது சுபத்திரை. இவர் அர்ஜுனனின் அத்தை மகளாவார். இருவருமே முன்னரே ஒருவரை ஒருவர் கேள்விப்பட்டு காதல் கொண்டனர். அர்ஜுனன் சுபத்திரையை கண்டவுடன் இந்த விருப்பத்தை கிருஷ்ணரிடம் சொன்னார். அதுபோலவே சுபத்திரையும் ரிஷியானவர்தான் அர்ஜுனன் என்று உணர்ந்த உடனேயே காதலையும் வெளிப்படுத்தினாள். சரியாக சொல்ல வேண்டுமானால் ருக்மணி கண்ணனின் மீது கொண்ட காதலை போல அர்ஜுனனை பற்றி கேள்வியுற்றே காதலிக்க தொடங்கிவிட்டாள் சுபத்திரை. அர்ஜுனனுக்கும் முறையே நான்கு மனைவிகளுக்கும் ஒவ்வொரு மகன்களாக மாவீரர்கள் நால்வர் ஜெனித்தனர். இவர்களில் நால்வர் மட்டுமே அர்ஜுனனின் மகன்கள். இவர்களில் திரௌபதி மற்றும் சுபத்திரை மட்டுமே இந்திரபிரஸ்தம் வருவர். பல பேர் அர்ஜுனனின் மனைவிகள் என்று குறிப்பிட்டாலும் அதற்கான ஆதாரங்களோ இல்லை. அர்ஜுனனின் தவம் எப்படிப்பட்டதெனில், பாரதர்கள் சிறந்த வலிமை மிக்க கரங்களை கொண்ட பாண்டுவின் மகனான அர்ஜுனன் காற்றை மட்டுமே உண்டு வாழ்ந்தார். கரங்களை உயர்த்தி எதன் மீதும் சாயாமல் கால் கட்டை விரல் நுனியில் நின்று கடும் தவத்தை தொடர்ந்தார். பிறகு பெரும் முனிவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பினாகம் கொண்ட தேவனிடம், அதாவது சிவனிடம் சென்று குந்தியின் மகனான அர்ஜுனனோ கடும் தவம் குறித்து சொல்வதற்காக சென்றனர். அந்த தேவர்களுக்கெல்லாம் தேவனான சிவனை வணங்கி அர்ஜுனனின் தவத்தை குறித்து சொல்வதற்காக பெரும் சக்தி கொண்ட இந்த குந்தியின் மகனான அர்ஜுனன் தவங்களில் கடுமையான தவத்தை இமயத்தின் மார்பில் செய்து கொண்டிருக்கிறான். ஓ சிவபெருமானே, அவனுடைய தவத்தின் வெப்பத்தால் பூமி எங்கும் புகையை வெளியேற்றுகிறது.
இந்த கடுந்தவத்திற்கான காரணத்தை நாங்கள் அறியவில்லை. இருப்பினும் அவன் எங்களுக்கு வழியை உண்டாக்குகிறான். அவனுடைய செயலை நிறுத்தும் என்றனர். ஆன்மாவை முழுவதும் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கும் அந்த முனிவர்களின் இந்த வார்த்தையை கேட்ட அனைத்து உயிர்களுக்கு தலைவனுமான உமையவனின் கணவனுமான சிவபெருமானோ, அர்ஜுனனை குறித்து நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடனும் சுறுசுறுப்புடனும் நீங்கள் எங்கிருந்து வந்தீர்களோ அங்கேயே செல்லுங்கள். அர்ஜுனனின் இதய விருப்பத்தை நான் அறிவேன். சொர்க்கமோ செழிப்போ நீண்ட ஆயுளோ அவனுடைய விருப்பமல்ல. அர்ஜுனன் விரும்புவதை அவனுக்கு நான் இன்றே கொடுப்பேன் என்றார் சிவபெருமான். பிரம்மாஸ்திரம் திரும்பப் பெறுவது என்பது சாதாரணம் இல்லை. அதற்கான விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டியதோ கடினமானது. இதனால்தான் அஸ்வத்தாமனால் கூட அஸ்திரத்தை பின்வாங்க இயலவில்லை. அர்ஜுனனின் தவமோ பெரும் பலம் கொண்டது. மேலும் மேலும் அவர் கடைபிடித்து வரும் விரதமும் அவ்வாறே. இதனால்தான் தேவலோக அப்சரசான ஊர்வசியும் விராடனின் மகளான உத்தரையையும் ஏற்காதவன்தான் விஜயன். ஊர்வசியை ஏற்காததால் சாபம் பெற்ற கதை அனைவருமே அறிவோம். சரியாக மூன்று முறை விஜயனோ திக்விஜயம் செய்வார். இதில் எந்த நாட்டு பெண்ணையும் மணக்கவில்லை. தன் பிரம்மதேவருடைய காண்டீப வில்லையும் இரண்டு அம்பார தூணிகளையும் கொண்டவன். அவனுடைய வில்லிலிருந்து புறப்படும் கணைகள் ஒவ்வொன்றும் ஒன்றை ஒன்று தொட்டுக்கொண்டு செல்லும். மேலும் சவ்யசச்சின் ஒரே இழுவையில் ஐநூறு முதல் அறுநூறு அம்புகளுக்கு மேலாக விட வல்லவன். குடகேசனின் வேகத்தை தேவர்களும் பார்க்க முடியாதவர்கள் ஆவார். வெட்டிய ஜெயத்ரதனின் தலையை அம்புகளை கொண்டே கீழே விழாமல் எல்லையில் இருந்த சிந்துராஜனின் தந்தையின் மடியில் விழ வைத்தவன் அர்ஜுனனே. எனவே ஆற்றில் உள்ள மணலை எண்ணலாம், ஆனால் அர்ஜுனனின் மனைவிகளை எண்ண முடியாது என்பது மருவி வந்த மொழியாகும். ஆனால் உண்மை எதுவெனில் ஆற்று மணலை கூட எண்ணலாம், ஆனால் அர்ஜுனனின் கணைகளை எண்ண முடியாது என்பதே உண்மையான மொழியாகும். என்ன நேயர்களே, இப்பொழுது அறிந்து கொண்டீர்களா? ஆற்றில் உள்ள மணலை எண்ணலாம், ஆனால் அர்ஜுனனின் கணைகளை எண்ண முடியாது என்று. மேலும் இது போன்ற சில சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.